அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் நூற்றி இருபத்தி மூன்று. ஓம் மாமுனிவோர் தொழும் மாண்பினை போற்றிவோம். முனிதல் அதாவது வெறுத்தல், முனிவர் அதாவது வெறுத்தவர். உலகம் நிலையானது அன்று, உறவுகள் நிலையானவை அல்ல என்ற உண்மையை உணர்ந்து உலகியலில் வெறுப்படைந்து துறவிகளாக போனவர்கள் முனிவர்கள். இவர்கள் தனிமையை நாடி தவம் இருந்தனர், முக்திக்கு முயன்றனர். முக்திக்கான வாசலை திறக்கிற சாவி சக்தியிடம்தான் இருக்கிறது. அவள் திறந்தால்தான் ஆன்மீக சாம்ராஜ்யத்தின் உள்ளே நுழைய முடியும். இருவினை ஒப்பு மலபரி பாகம் ஏற்பட்ட பிறகுதான் ஒருவன் ஆன்மாவில் சக்தியின் திருவடி பதியும். இதற்கு சக்தி நிபாதம் என்று பெயர். இந்த நிலையை அடைந்த பிறகே ஒருவனுக்கு குரு வந்து அமைவார். அந்த குரு சில உளவுகளையும் உத்திகளையும் சொல்லிக் கொடுப்பார். அவற்றின்படி நடப்பவனுக்கு முக்தி கிடைக்கும். எனவேதான் முக்தியை நாடும் முனிவர்களும் சித்தர்களும் சக்தி அருளை பெற முயல்வர். சக்தியும் பக்தியும் முக்திக்கு முக்கியம் என்று நம் அன்னை ரத்தின சுருக்கமாக சொல்லிவிட்டாள். மிக மிக பெரிய முனிவர்களும் தொழுகின்ற பெருமையுடையவள் நம் அன்னை ஆதிபராசக்தி என்று இந்த மந்திரம் அவளை துதிக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.